ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழ்நாடு பட்ஜெட் பார்த்துட்டு இருக்கோம், 2025. இதில் இப்போ தமிழ்நாடு பட்ஜெட்டில் பண்பாடு, ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தோம், சரிங்களா? இப்போ அதோடைய ரெண்டாவது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பண்பாடு, நம்ம பண்பாட்டிற்காக, தமிழர் பண்பாட்டிற்காக இந்த பட்ஜெட்டில் என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் வந்திருக்கு. ஸோ யூனிட் 6ல் இந்த ஏரியா ரொம்ப முக்கியம், சரிங்களா? ரைட். இரும்பின் தொன்மை. இரும்பின் தொன்மைனா என்னடா டைட்டில் இப்படி போட்டு நினைக்க வேணாம். இது ஒரு தமிழக அரசு கடந்த ஆண்டு ஒரு புக் ரிலீஸ் பண்ணாங்க தொல்லியல் துறை சார்பாக. அந்த புக்கு பேர் என்னது? இரும்பின் தொன்மை. அதாவது தமிழ்நாட்டில், ஏன்னா நம்ம தெரியும் நம்மளுடைய தமிழர்களுடைய நாகரீகம் அப்படிங்கிறது ஜென்ரலாக இப்போ நார்த் இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா இரும்புங்கிறது கிடையாது, சரிங்களா? இரும்பு ரொம்ப பிற்பகுதியில தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் தமிழர்களை பொறுத்தவரையிலும் வரலாற்று காலத்திலேயே, வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே இரும்பை வந்து பெரிய அளவில் பயன்படுத்தின சான்றுகள் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. ஸோ நம்மளுடைய பண்பாட்டு வளர்ச்சி காலம் அப்படிங்கிறது இரும்பு காலம் அப்படின்னு கன்சிடர் பண்ணப்படுகிறது, கருதப்படுகிறது, சரிங்களா? ரைட். ஏன்னா நம்ம அந்த பெருங்கற்கால புதைப்பு அப்படின்னு, புதைப்பு முறை அப்படின்னு சொல்றோம்ல, பெருங்கற்காலம் அப்படின்னா பெரிய கல்லை கொண்டு ஈமச்சடங்கு செய்யற காலம், இந்த பெருங்கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரியா? அதாவது இறந்தவர்களை புதைக்கின்ற வழக்கம், ஒரு பெரிய இறந்தவர்களை புதைத்து அவர்களுடைய நினைவாக பெரிய கற்களை வைத்து பின்பு நீத்தார் வழிபாடு செய்கிற நடைமுறை தொடங்கிய காலம் தான் இந்த பெருங்கற்கால புதைப்பு முறை காலம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா இந்த காலகட்டத்துல தமிழகத்துல இரும்பு பெருவாரியான பெரிய அளவுல பயன்படுத்தப்பட்டு இருக்கு, இருந்தது. அதனால இதை வந்து நம்மளுடைய இந்த பெருங்கற்காலத்தினுடைய இறுதி காலம் இரும்பு காலமாக கன்சிடர் பண்ணப்படுகிறது அதே டைம்ல மீன்வைல், சரிங்களா? ஸோ இரும்பு என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பயன்பாட்டு பொருளாக வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலேயே இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்க அகழ்வாராய்ச்சிகள் மூலமாக தெரிய வருகிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும் பாறை அப்படிங்கிற ஊர்ல நடந்த அகழ்வாய்வின் பொழுது ஒரு சில இரும்பு பொருட்கள், வாள்கள், இரும்பு கருவிகள், இரும்பு கருவிகள், வேட்டை கருவிகள்லாம் கிடைச்சிருக்கு. அதை வந்து நம்ம புளோரிடா மாகாணத்துல இருக்கிற ஆய்வகத்துக்கு அனுப்பி சோதிக்கப்பட்ட பொழுது கிட்டத்தட்ட அது 3000 ஆண்டுகள் பழமையானது, 3200 ஆண்டுகள், சரிங்களா? 3200 ஆண்டுகள் பழமையானது என்று நம்மளுக்கு ஆய்வு முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பெரும்பாலான இடத்துல, நிறைய இடத்துல இப்ப விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் அகழ்வாய்வு நடைபெற்று இருக்கு, சரிங்களா? ரைட். கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூர் பகுதியில் நிறைய இரும்பு பொருட்கள் கிடைச்சிருக்கு, சரிங்களா? இந்த மாதிரியான அகழ்வாய்வுல நிறைய இரும்பு பொருட்கள் கிடைக்குது. அதோடைய காலம் கிட்டத்தட்ட 3000 to 5000 ஆண்டுகளுக்கு பின்னால காட்டுது, சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டினுடைய இரும்பு கால தொல்லியல் தளங்களில் சேகரிக்கப்பட்ட சான்றுகளில் இருந்து பெறப்பட்ட ஆய்வுகள் அடிப்படையில் தமிழ் நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 5300 ஆண்டுகள், சரிங்களா, வெவ்வேறு 5000 ஆண்டுலேருந்து 3000 ஆண்டு வரையில் வெவ்வேறு காலகட்டத்துல இரும்பு பயன்படுத்தப்பட்டதாக ஆய்வு முடிவுகள் பெறப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதனாலதான் தமிழகத்துல வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே இரும்பு உருக்கு தொழில்நுட்பம், ஓகேங்களா, இரும்பை உருக்கி ஆயுதங்கள் செய்யக்கூடிய இந்த தொழில்நுட்பம் தான் இரும்பு உருக்கு தொழில்நுட்பம். நமக்கு தெரியும், தமிழகத்துல நம்ம ஸ்கூல் புக்ல கூட படிச்சிருப்பீங்க, கொடுமணல்லாம் பாத்தீங்கன்னா இரும்பு உருக்கு ஆலைகள் இருந்ததாகவும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேரளால பட்டணம் அப்படிங்கிற இடத்துல தங்கம் உருக்கும் ஆலை இருந்ததாகவும் நீங்க 9th standard புக்ல படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதுபோல இப்ப இருக்கிற அகழ்வாய்வுகளை நம்மளுக்கு நம்ம இதுவரையிலும் பாடப்புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கும் பொழுது கொடுமணலை மட்டும்தான் படிச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப மயிலாடும்பாறை, சென்னானூர் போன்ற பகுதிகளெல்லாம் அதை விட பழமையான இரும்பு உருக்கு தொழில்நுட்பங்கள் இருந்ததாக நமக்கு ஆய்வு முடிவுகள் தெரிய வருது. சரியா? இன்னும் ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. புதிதாக நிறைய இடங்கள்ல ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். அது குறிப்பா இந்த பெல்ட்ல, இந்த காவிரி படுகை மற்றும் வெஸ்டர்ன் பெல்ட்ல நிறைய இரும்பு கிடைக்கிறதுக்கான தமிழகத்தினுடைய மேற்கு பகுதிகளில் அதிகமாக இந்த இரும்பு உருக்கு தொழில்நுட்பம் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக புதிய அகழ்வாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதை இந்த தமிழகத்தினுடைய இந்த இரும்பு பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் நோக்கில்தான் தமிழ்நாடு அரசு இரும்பின் தொன்மை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுவும் இந்த தடவை எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரியா? சோ இதை தமிழக அரசு இந்த அகழ்வாய்வுல ஒரு கோட், ஒரு மேற்கோளை தொடர்ச்சியா காட்டுறாங்க. அது என்னன்னா, இரும்பின் உறுதியோடு உரக்கச் சொல்வோம் உலகிற்கு, இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் தொடங்கி எழுதப்பட வேண்டும். முதலமைச்சர் தொடர்ச்சியாக இந்த மேற்கோளை சுட்டிக்காட்டிக் கொண்டே வருகிறார். அதாவது இந்தியாவினுடைய சப்கான்டினென்ட், இந்தியன் சப்கான்டினென்டோட ஹிஸ்டரி இனிமேல் தமிழ்நாட்டில இருந்து தான் அது இனிஷியேட் ஆகணும் அப்படின்னு ஒரு தொடர்ச்சியாக மேற்கோள் காட்டிட்டு வருகிறார். சரிங்களா? ரைட். ஸோ நம்ம அந்த அளவுக்கு பழமையான பண்பாட்டு பின்புலத்தையும் வரலாற்றையும் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் சொல்றார். ஓகேவா? அடுத்தது இதே பட்ஜெட்ல இன்னொரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. 2025-26 தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட போகிறது அப்படின்னு. சிவகங்கை மாவட்டம் கீழடி ஏற்கனவே 10 கட்டம் முடிஞ்சிருக்கு. அகழ்வாய்வு 10 கட்டம் அகழ்வாய்வுகள் நடைபெற்றிருக்கிறது. சரியா? ஸோ தொடர்ச்சியாக மறுபடியும் மீண்டும் சிவகங்கை மாவட்டம் கீழடியில அகழ்வாய்வு தொடரும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு தொடரும். ஏன்னா நிறைய பொருட்கள் இன்னும் கிடைச்சிட்டே இருக்கு. சரிங்களா? ஒரு சுற்றுப்பா ரொம்ப நம்மளுக்கு தெரியும், நிறைய பேர் கீழடினா மதுரை மாவட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்க. மதுரையிலிருந்து 12 கிலோமீட்டர்ல இருந்தாலும் கூட அதோடைய இது கீழடி அமைஞ்சிருக்கிற மாவட்டம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் பார்டர் ஆக்சுவலா. சரிங்களா? ரைட். ஸோ கீழடியில ஏற்கனவே தெரியும், அரசின் சார்பாக அருங்காட்சியகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சரியா? நீங்க ஆப்ல கூட பார்க்கலாம், கீழடி அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு. அதுல கூட கீழடியில் இருக்கிற அனைத்து பொருட்களையும் நம்மளால என்ன பண்ண முடியும், இங்கிருந்தே 3D விஷன்ல பார்க்க முடியும். சரிங்களா? ரைட். எல்லா பொருட்களையும் கிட்ட ஜூம் பண்ணி கிட்ட அந்த அருங்காட்சியகத்துக்கே போய் பார்க்குற மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இருக்கு, முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது தூத்துக்குடி மாவட்டம் பட்டணமருதூர் அப்படிங்கிற இடத்துல புதிதாக ஒரு அகழ்வாராய்ச்சி செய்யப்படுகிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர்ல அகழ்வாய்வுகள் செய்யப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதே பகுதிகளிலே சிவகலை பகுதிகளிலையும் அகழ்வாராய்ச்சி. இதை இந்த பகுதி இது பார்த்தீங்கன்னா எதை ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா பொருணை நதி நாகரிகம். சரிங்களா? பொருணை நதி நாகரிகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்க தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் அகழ்வாய்வுகள் அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதே கீழடி பார்த்தீங்கன்னா இது என்னது? வைகை நதி. சரியா? வையை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? வையை நதி நாகரிகத்தின் அந்த பெல்ட் தெரியும் நமக்கு. உலக நாகரிகங்கள் அனைத்துமே நதிக்கரை ஓரம் தொடங்கியனால நதிக்கரை ஓரம் தான் அகழ்வாராய்ச்சிகள் தொடர்ச்சியாக செய்யப்படுகிறது. அப்பதான் அந்த ஹேபிடேஷன் வாழ்விட பகுதிகளை நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுனால. ஆனா ஆதிச்சநல்லூரை பொறுத்தவரையில இது ஒரு பரியல் சைட். சரிங்களா? பரியல் சைட் அப்படின்னா என்னது? புதைப்பு பகுதி. சரியா? சுடுகாட்டு பகுதிகள், மொஹஞ்சதாரோ இந்த மாதிரி பகுதிகள் மாதிரி. சரியா? ரைட். பரியல் சைட்டு இங்க கிடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் என்ன கிடைக்கும்? எலும்பு கூடுகள் கிடைக்கும். சரிங்களா? ரைட். அதே மாதிரி முதுமக்கள் தாலிகள் கிடைக்கும். சரியா? முதுமக்கள் தாலிகள் தான் பெரும்பாலும் கிடைக்கும். ஸோ